Mythri movie makers Naveen Yerneni Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் 10 முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
தமிழக பாஜகவில் தனித்துவமான நபராக உருவெடுத்துள்ளார் நயினார் நாகேந்திரன். திருநெல்வேலியில் பிறந்து தற்போது திருநெல்வேலி எம்எல்ஏ மற்றும் பாஜக சட்டமன்ற குழு தலைவராக உயர்ந்துள்ளார் நயினார் நாகேந்திரன். அவரது திராவிட அரசியல் பின்புலம் மற்றும் தென் மாவட்டங்களில் செல்வாக்கு அவரை கட்சியின் முக்கிய நபராக்கியுள்ளது. நயினார் நாகேந்திரனின் அரசியல் பயணத்தையும் அவரது சர்ச்சை பின்னணியையும் சற்று விரிவாக பார்க்கலாம். நயினார் நாகேந்திரன் அக்டோபர் 16, 1960 அன்று திருநெல்வேலியில் பிறந்தவர். இவரது ஆரம்ப வாழ்க்கை தென் தமிழகத்தின் கிராமிய பின்னணியில் எளிமையாக தொடங்கியது. கல்வியிலும் சமூக பணிகளிலும் ஆர்வம் காட்டிய நயினார் நாகேந்திரன் இளம் வயதிலேயே மக்கள் பிரச்சனைகளை புரிந்து கொள்ளும் திறனை வளர்த்து கொண்டவர். திருநெல்வேலியின் மக்களுடன் இயல்பாக பழகிய இவருக்கு அரசியல் ஒரு இயற்கையான பாதையாக அமைந்துள்ளது. நயினார் நாகேந்திரனின் அரசியல் பயணம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தொடங்கியது. 2001ஆம் ஆண்டு திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் முதன்முறையாக வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினரானார். இந்த வெற்றி இவரை அதிமுகவின் முக்கிய நபர்களுள் ஒருவராக மாற்றியது. 2001 முதல் 2006 வரை ஜெயலலிதா மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரின் ஆட்சியில் மின்சாரத்துறை மற்றும் தொழில்துறை அமைச்சராக இவர் பதவி வகித்தார். இவரது நிர்வாக திறமையும் மக்களோடு நெருக்கமாக பழகும் பாங்கும் அவருக்கு வலுவான அரசியல் அடித்தளத்தை அமைத்துக் கொடுத்தது. 2011ஆம் ஆண்டு மீண்டும் திருநெல்வேலி தொகுதியில் வெற்றி பெற்று தனது செல்வாக்கை உறுதிப்படுத்தினார். ஆனால் 2016இல் திமுக வேட்பாளரிடம் சுமார் 601 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்தார். இந்த தோல்வி இவரது அரசியல் பயணத்தில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. அது மட்டுமல்லாமல் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவில் தனக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை என புலம்பி வந்த நயினார் நாகேந்திரன் 2017ஆம் ஆண்டு அதிமுகவில் இருந்து பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். இந்த முடிவு தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. 2019இல் ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்டார். ஆனால் அவரால் வெற்றி பெற முடியவில்லை. இருப்பினும் 2021 சட்டமன்ற தேர்தலில் திருநெல்வேலி தொகுதியில் பாஜக வேட்பாளராக மீண்டும் களமிறங்கி வெற்றி பெற்று தனது அரசியல் உயிர்ப்பை நிரூபித்தார். தற்போது இவர் பாஜகவின் தமிழக சட்டமன்ற குழு தலைவராகவும் மாநில துணைத் தலைவராகவும் பதவி வகித்து வருகிறார். நயினார் நாகேந்திரனின் அரசியல் பயணம் எப்போதும் சர்ச்சைகள் நிறைந்ததாகவே இருந்துள்ளது. 2006ஆம் ஆண்டு இவர் அமைச்சராக இருந்தபோது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கூறப்பட்டு ஊழல் தடுப்பு இயக்குநரகத்தால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். 2024இல் தேர்தல் காலத்தில் தாம்பரத்தில் ரயிலில் வைத்து ரூபாய் 4 கோடி பணம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் இவரது பெயர் அடிபட்டது. ஆனால் இவர் அதற்கும் தனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என அடியோடு மறுத்தார். அதேபோல ஆண்டாள் பற்றி தவறாக பேசிய கவிஞர் வைரமுத்துவின் நாவை அறுத்தால் 10 கோடி வழங்குகிறேன் என்று பாஜக மாநில துணைத் தலைவராக பொறுப்பேற்ற நயினார் நாகேந்திரன் பேசியது அவருக்கு மிகப்பெரிய ஊடக வெளிச்சத்தையும் பாஜக தலைவர்கள் மத்தியில் கவனத்தையும் கொடுத்தது. 2021இல் பாஜக மாநில தலைவராக நடப்பு தலைவர் நியமிக்கப்பட்ட போது நயினார் உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. நயினாருக்கு தலைமை பதவி கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பாஜக தற்போதைய மாநில தலைவரின் நியமனம் உட்கட்சி பூசல்களுக்கு வித்திட்டது. தற்போதைய பாஜக தலைவர் கொங்கு பகுதியிலும் நயினார் தென் மாவட்டங்களிலும் செல்வாக்கு கொண்டவர்கள். இந்த பிராந்திய பிரிவு கட்சி உறுப்பினர்களிடையே அணிகளாக பிரிந்து மோதலுக்கு வழிவகுத்தது. பாஜக மாநில தலைவர் அதிமுகவை கடுமையாக விமர்சித்து தனித்து செல்லும் மனநிலையை வெளிப்படுத்தியதை நயினார் போன்றவர்கள் ஆதரிக்கவில்லை. ஏனெனில் அவர்கள் கூட்டணி அரசியலுக்கு ஆதரவாக இருந்தனர். இத்தகைய சர்ச்சைகள் இருந்தபோதும் திருநெல்வேலியில் இவரது தனிப்பட்ட செல்வாக்கில் எந்த சேதமும் இல்லை. நயினார் நாகேந்திரன் எம்ஜிஆர் விசுவாசியாக அறியப்படுபவர். அதிமுகவில் தொடங்கி பாஜகவில் தற்போது முக்கிய பொறுப்பு வகிக்கும் இவர் தமிழக அரசியலில் கூட்டணி உறவுகளை வலுப்படுத்துவதில் ஆர்வம் காட்டி வருகிறார். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பது குறித்து இவர் வெளிப்படுத்திய கருத்துகள் அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகின. இந்த நிலையில் தமிழக பாஜகவின் முக்கிய தலைவர்கள் அனைவரும் இணைந்து நயினார் நாகேந்திரனை தலைவராக பரிந்துரை செய்து விருப்ப மனு அளித்துள்ளனர். அதன்படி பாஜக மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுக்கப்படுவார் என உறுதியான தகவல்கள் தற்போது வெளியாக தொடங்கியுள்ளன. அதன்படி பாஜக மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்கிற உறுதியான தகவல்கள் தற்போது வெளியாக தொடங்கியுள்ளன.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.